Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரோதி வருஷம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள்ல எப்படி எப்படி பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக கீழே வர நம்பரில் பார்த்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் என்னென்ன இது இருக்குது, அதாவது என்னென்ன பண்டிகைகள்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரோதி தமிழ் வருஷ பிறப்பு. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். எல்லாருமே பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும். இன்றைக்கி நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு, அதாவது உங்களால் முடிந்த அளவிற்கு கோவில் தரிசனம் ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்கோ, ரொம்ப நல்லது. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, ராமரோட பிறந்த நாள், நவமி திதி, ரொம்ப அற்புதமான ஒரு நாள், முக்கியமான ஒரு நாள். ராமபிரானோட வரலாறு அன்னைக்கு கேட்கறது ரொம்ப நல்லது. ஸ்ரீராமரோட கதாகாலட்சேபம் எங்கேயாவது நடந்ததுன்னா போய் கேட்கலாம், அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் ஆஞ்சநேயரை வழிபட்டாலே ராமரோட கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். அதாவது இந்த சித்திரை மாதம், அதாவது இந்த சாதாரணமாக மதுரையில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதமே திருநாள் தான். அந்த வகையில் முத்தாய்ப்பாக வர்றது சித்திரை மாத திருநாள். இந்த சித்திரை மாதத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இருக்குது இருபத்தோராம் தேதி. அன்னைக்கு உங்களுக்கு முடிந்த அளவிற்கு திருமாங்கல்ய தானம் கொடுக்கலாம். அதாவது இந்த மஞ்சள் சரடு இருக்கு பார்த்தீங்களா, திருமாங்கல்ய சரடு, அது வாங்கி நிறைய பேருக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் எதிர் சேவை. அதாவது கள்ளழகர் பெருமான் மீனாட்சியோட கல்யாணம் நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக அங்கேருந்து வர அழகர் கோவிலேருந்து வர வந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராத சில விஷயங்கள்னால தாமதம் ஆயிடுறது, கல்யாணம் முன்னாடி முடிஞ்சிடுறது. ஆனாலும் இது தெரியாமல் நேராக வரார். அன்னைக்கு எதிர் சேவை இருபத்தி ஒன்றாம் தேதி கல்யாணம் முடிஞ்சிடுறது. இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அவர் வரார் ஊருக்குள்ள. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அற்புதமான சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்துள்ளார். எழுந்தருளி நமக்கு எல்லாருக்கும் பரிபாலனம் பண்ண போறார். எந்த பட்டுடுத்தி வரப்போறார்னு நமக்கு எப்பவுமே தெரியாது, அந்த நேரம் தான் தெரியும். பச்சை பட்டு உடுத்தி வந்தா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவா. அந்த வகையில அவர் பட்டு உடுத்தி அந்த கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்தருளார். அதாவது மீனாட்சி கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனால் கல்யாணம் முடிஞ்சிடுறது. அதனால் மதுரையில் இருக்கிற ஸ்ரீ கூடலழகர் பெருமாள் வந்து நேராக வந்து அவருக்கு பேர் வந்து கோள்மூட்டி பெருமாள்னு பேர். நேராக கோள்மூட்டிடுறார். கல்யாணம் ஆகிடுத்து நான் தான் பண்ணி வச்சேன் அப்படின்னு உடனே கோபம் வந்துட்டு அப்படியே திரும்பிடுறார் அழகர் பெருமான். இந்த இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்திர மாதம் சூரிய பகவான் இருக்கார். அற்புதம் அற்புதம் அற்புதம். அதுக்கு நேர பதில்னா சந்திர பகவான் இருப்பார். பௌர்ணமியில சந்திர பகவானும் சூரிய பகவானும் நேர் எதிரில் சமசப்தமாக ஒரு பார்வை பார்த்துப்பார். மாத்ருக்காரகன் பித்ருக்காரகன். அமாவாசை அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பார் ஒரே ராசியில. அந்த வகையில் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு எல்லா ராசிக்காராலும் அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம். அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், கோடி புண்ணியம். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. ஒவ்வொரு நாயனாரும் ரொம்ப பிரமாதமான ஒரு இது. நமக்கு கிடைக்கிற அறுபத்தி மூன்று நாயனார்களும் ரொம்ப அற்புதம். அந்த வகையில் திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு, வீடியோ பதிவு போடுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னு. உச்ச சூரியன் நேர இதில் பண்ணுறதுனால அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் ஆரம்பமாயிடும். பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்ஷய திருதியை பாற்கடல்ல இருந்து மகாலட்சுமி தாயார் உண்டானாங்கன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதனால இன்னைக்கு மகாலட்சுமிக்கு பிரீத்தமான பொருளை வாங்குறது ரொம்ப விசேஷம். அதை பற்றியும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு கூடிய சீக்கிரமே போடுறோம். பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கரர் அவதரித்த நாள். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் என்னென்ன ஒரு விசேஷங்கள் விஷயங்கள்லாம் இந்த பூலோகத்தில் நம்ம இந்தியாவில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்தியாவில் மட்டும் இல்லை, பூலோகத்தில் எங்கெங்கன்னு.
இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பாம்பேல வெள்ள பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். வெள்ளம், சாப்பிட்ற வெள்ளம் இல்லை, தண்ணி வெள்ளம் பாதிப்பு நிறைய இருக்கும். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காய்கறி விலை ரொம்ப வீழ்ச்சி அடையும். ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமெரிக்காவில் புழுதி காற்று வீசும், கடுமையாக இருக்கும். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மஞ்சளோட விலை உச்சத்தை தொடும், கண்ணாபின்னான்னு எகிரிடும். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மூணாறு, கேரளா இருக்கிற பத்தில இந்த மூணாறுல வெள்ளப்பெருக்கு இருக்கும். நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால அன்னிலேருந்து இருபத்தோரு நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கேரளாவில் திடீர்னு வெள்ளம் வரலாம். இதெல்லாம் தான் இந்த சித்திரை மாசத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். முன்னாடி சொன்னது விசேஷங்கள், இப்போ சொன்னது விஷயங்கள். ஆக இந்த சித்திரை மாதம் இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும், விசேஷங்கள் தான் நடக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காராளுக்கும் என்னென்ன பலாபலன்கள் நடக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரோதி வருடம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் அற்புதமாக உங்களுக்கு நன்மைகளை செய்ய செஞ்சுட்டு இருக்கு, செய்ய போகிறது, அதே சமயம் எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களோட ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது பாதசனி, அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்டு நடக்கிறவாளுக்கு ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்களை ஏற்படுத்தாது, ஒரு திருப்பங்களை தான் கொடுக்கும். இரண்டாம் இடத்துல இருக்கிறவாளுக்கு திருமண யோகம் உண்டாகும். மூன்றாம் இடத்துல இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், அதுவும் பாதங்களில் கவனமாக இருக்கணும், பாதத்தில் அடிபடாமல் பார்த்துக்கணும். மற்றபடி இந்த சனீஸ்வர பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பிரயாணங்கள் உண்டாகும். சில பேருக்கு எதிர்பாராத சொத்து சேர்க்கை உண்டாகலாம். செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் அருமையான தனவரவும் உங்களுக்கு இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி கொடுப்பார். அதே சமயம் வாக்குறுதிகளையும் நீங்க அற்புதமாக நிறைவேற்றி மகிழ்வீங்க. குடும்பத்துக்கு தேவையான அந்த விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மூன்று பனிரெண்டு குடை அதிபதி குரு பகவான் சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல இருக்கார். திடீர் திடீர்னு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். உடன்பிறப்புகளின் மூலம் சில மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும். விரயங்கள் அதிகமாகலாம். உறவுகள் மூலமாக சில குழப்பங்கள், நன்மைகள் இருக்கும். குருவோட பார்வைங்கும் போது ஆயுள் ஸ்தானமாக எட்டாம் இடத்துல விழுக்கிறதுனால வம்பு வழக்குகள் குறையும். ஜீவனஸ்தானத்தில் விழுறதுனால பொறுப்புகள் அதிகரித்தாலும் ஜீவனம் நல்லபடியாக இருக்கும்.
அடுத்து விரயஸ்தானத்தில் விழுறதுனால் செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த குரு பகவான் பஞ்சமஸ்தானமாக ஐந்தாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப அற்புதமான பலன்கள். நம்மளோட குரு பயிற்சியில் பலன்களில் பார்த்துக்கோங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுவும் நீங்கள் நன்மை அடையக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒருத்தர். அதனாலே ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அற்புதமான பலன்களை கொடுப்பார். ஏன்னா இந்த குரு பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடத்துல இருந்தார்னா ரொம்ப விசேஷமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். பகை வீட்டில் இருக்கார், அந்த வீட்டில் இருக்கார், இந்த வீட்டில் இருக்காருன்னு ஆயிரம் இருந்தால் கூட நன்மைகள் நன்மைகள் தான். சுபகிரகம் சுபகிரகம் தான். பன் பகை கிரகத்தில் பகை கிரகமான சுக்கிர பகவானோட வீட்டில் இருக்காருங்கிறதுனால ஒன்றும் நடக்காமல் போயிடுமா? அதனால் கண்டிப்பாக இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் உங்களோட வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களெல்லாம் ஏற்படுத்துவார். குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பாக்கியஸ்தானத்தில் விழுது தந்தையார் ஆதரவாக இருப்பார், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். அடுத்த பார்வையாக ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தில் விழுது லாபம், இந்த அளவுக்கு உழைச்சாலும் அந்த அளவுக்கு லாபங்கள் குவியும். அடுத்து ஜென்மராசியில் விழுது மனசுல சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக நாலு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானமாக இரண்டாம் இடத்துல இருக்கார் மாத ஆரம்பத்தில். அதனால் உறவுகள் மூலமாக சில வருமானங்கள் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த பதவி உயர்வெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். அவங்களுக்கு புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானமாக மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். மீன ராசியில் அற்புதமாக இருக்க போகிறார். உங்களோட மனோதைரியம் அதிகமாகும். எல்லாத்துலேயும் முதன்மையாக வரணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது, அது பூர்த்தியாகும். அதேமாரி உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார். உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மனக்கிலேசங்கள் குறையும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் காண்பீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். இசைக்கலைஞர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கலாம். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். மனதில் தைரியம் அதிகமாகும். ஐந்து பத்துக்குடைய அதிபதி சுக்கிர பகவான் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல உச்சமடைஞ்சு இருக்கார். அற்புதம். அதே சமயம் ஆறு ஒன்பது குடைய அதிபதி புத பகவான் சகாயஸ்தானத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கார். நீச்சபங்க ராஜயோகம். அதனால புத பகவானாலையும் சுக்கிர பகவானாலையும் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் இருக்கு. இருந்தாலும் இந்த உடன்பிறப்புகளின் வழியில் சில மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும். அதேமாதிரி குழந்தைகளின் மூலமாகவும் சில மனக்குழப்பங்கள் வந்து மறையும். கடன் சுமை சிலருக்கு அதிகரிக்கலாம். சில பேருக்கு தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த சுக்கிர பகவான் சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வந்துடுறார்.
அதே சமயம் ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து புத பகவானும் சுகஸ்தானமாகி நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். உறவுகள் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் சில நன்மைகளை ஏற்படுத்தும், திருப்பங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகலாம். பொன்பொருள், ஆடை, ஆபரணம், வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்களை, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வந்து சேரும். அஷ்டமாதிபதி சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் உச்சமடைஞ்சு சஞ்சரிக்கிறார். நாலாம் இடத்துல உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். என்ன சாதாரணமாக சூரிய பகவான் மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்தால் ரொம்ப விசேஷம். ஆனால் அதே சமயம் இந்த நாலாம் இடத்துல உச்சமடைகிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கிட்டதுனால அதுவே ரொம்ப நல்லது. இருந்தாலும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரபலமாகறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு தொழிலில் இருக்கேள், கலைஞராக இருக்கேள், இசைக்கலைஞராக இருக்கீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு முக்கியமான பிரபலங்களாக ஆவதற்கு வாய்ப்புகள் தேடி வரும். அதே மாதிரி எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும், உயர்வுகள் வந்து சேரும். புதிய வேலை தேடும் குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்பு அருமையாக வந்து சேரும். தொழில் வியாபாரம் நிம்மதியை தரும். அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. ராகு பகவான் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திலும், கேது பகவான் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். பரவாயில்லை. ஏன்னா மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களை பிரம்மாண்டமாக யோசிக்க வைப்பார். இப்படிலாம் பண்ணினா விசேஷம், அப்படிலாம் பண்ணினா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி கேது வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டு தந்தை தந்தை வழி உறவுகள் மூலமாக குழப்பங்களை கொடுப்பார். அதே சமயம் ஒரு பிரச்சனைகளையும் கொடுத்து அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கும் ஒரு வழியை கொடுப்பார். ஆக இந்த வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக உபயோகப்படுத்திக்கலாம். அதேமாரி வெளிநாட்டில் போயிட்டு எல்லா வேலைகளும் செய்யணும் அப்படிங்கிறவாள்லாம் தாராளமாக ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப அற்புதம். ஏன்னா சுகஸ்தானத்தில் உச்சமடைஞ்ச சூரிய பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் உங்களுக்கு ஆறுதலை தருவார், உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பார். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. அதேமாரி மாசத்துல உங்க ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வாங்கோ. சரியா? அது பண்ண பண்ண உங்களுக்கு இந்த சின்ன பரிகாரங்களை பண்ண பண்ண குரோதி ஆண்டு சித்திரை மாதம் ஒரு அற்புதமான சிறப்புமிக்க மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.